சில ஆண்டுகளுக்கு முன்பு லண்டனில் ஒரு பெரிய திருட்டு நடைபெற்றது. அந்த திருட்டை பத்திரிகைகள் எல்லாம் போட்ட போது அந்த பத்திரிகைகளுக்கு வாசகர்கள் கடிதம் எழுதுவாங்க இல்லையா, அதுல ஒரு வாசகர் கடிதம் எழுதியிருந்தார், இது போன்ற திருட்டை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் உடனே ஷெர்லாக் ஹோம்ஸை வேலைக்கு அமர்த்துவோம் அப்படின்னு. ஷெர்லாக் ஹோம்ஸ்ங்கிறது ஒரு கதாபாத்திரம், கதையில் வரக்கூடிய ஒரு துப்பறிவாளர், நிஜமான துப்பறிவாளர். அந்த அளவுக்கு ஒரு கதாபாத்திரம் ஒரு தேசத்தில் உண்மையை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கு. இரண்டு மாதங்களுக்கு முன்பாக எனக்கு ஒருவர் ஒரு நாள் காலையில் அழைத்தார். சார், நான் ஒரு ஊருக்கு போயிருந்தேன், அங்க உங்க கதையில் வரக்கூடிய ஒரு கேரக்டரை பார்த்தேன், அவர் கூட பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னார். என்ன சொன்னார்னு, சார் நீங்க பழனியப்பன் ஒருத்தரை பத்தி எழுதியிருக்கீங்க, அந்த பழனியப்பனை நான் மீட் பண்ணிட்டேன், பழனியப்பன் நிறைய விஷயங்களை என்கிட்ட ஷேர் பண்ணாரு அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் அப்படி பழனியப்பன் எழுதியிருக்கேனே சொன்ன தவிர நீங்க சொன்ன ஆளை எழுதலை அப்படின்னு சொன்னேன். சார் அவரே சொல்றாரு என்னை தான் எழுதியிருக்காருன்னு, நீங்க இல்லைன்னு சொல்றீங்களே அப்படின்னார். நான் சொன்னேன், அவர் சொல்லலாங்க, ஆனா எழுதுன நான் சொல்றேன் அவரே இல்லை அப்படின்னு. இல்லை சார் அவரை தான் சொல்லிவிட்டு அவர் நினைக்கிறார், கதாபாத்திரங்கள் எல்லாம் எங்கோ பேர் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, எழுத்தாளர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து கொண்டு வந்து வேறு பேரில் அல்லது கொஞ்சம் இடத்தை அல்லது சூழலை மாற்றி வெளியிட்டுறாங்க. கதையில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் யாரும் கற்பனையானவர்கள் அல்ல, நிஜமானவர்கள். இப்ப கூட ஒரு மக்கள் ஒரு கதை படிக்கிறாங்கன்னா, கதை படிக்கும் போது அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதெல்லாம் எங்கேயோ நடக்குது அல்லது நடந்துட்டு இருக்கு, நடந்தது, அவர்களை இவர்கள் பேர்களை மாற்றி எழுதியிருக்காங்கன்னு நம்புறாங்க. இந்த உலகில் ஒரு ரோமியோ ஜூலியட் தோன்றவில்லை, ஆனால் கதையில் ஒரு ரோமியோ ஜூலியட் வந்ததுனாலேயே ரோமியோ ஜூலியட் வந்துட்டே இருக்காங்க. அம்பிகா அமராவதி அமராவதி கதையெல்லாம் கதையில் உருவானதுதான். அப்படி நிஜமா நடந்ததா சோழ நாட்டில்? எதுவும் இல்லை. ஆனால் அவர்கள் இருந்துட்டே இருக்கிறாங்க. ஒரு கண்ணகி நிஜமான பெண்ணா? கோவலன் குறிப்பிட்ட ஊரில் குறிப்பிட்ட இடத்தில் வசித்த நிஜமான மனிதனா? நமக்கு தெரியாது. ஆனால் இலக்கியம் அவர்களை நிஜமான மனிதர்களைப் போல, நிஜமான கதாபாத்திரங்களைப் போல, நிஜமான வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் சொல்ல வைப்பதால் அவர்களை நிஜம் போல நம்மளும் பார்க்கிறோம். அதிலும் Shakespeare போன்ற ஒரு உலகையே வியக்க வைக்கக்கூடிய மாபெரும் எழுத்தாளர், நாடக ஆசிரியர், அவர் எழுதிய எல்லோருமே நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சவங்களா இருக்காங்க. மேக்பத்தை, ஹாம்லெட்டை, சீசரை பலரையும் வந்து இன்னைக்கு ஜனங்கள் அவர்களுக்கு தெரிந்த அறிந்த பக்கத்து வீட்டிற்காரரை போல, ஊரை சேர்ந்தவரை போல தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்றால் கதாபாத்திரங்கள் அல்ல. அவர்கள் கதையில் உருவான வெறும் பத கதையில் உருவான மனிதர்கள், அவர்களுக்கென்று ஒரு தனி வாழ்க்கை இருக்கு. Shakespeare உடைய Macbeth அப்படிங்கிறதை நான் என்னுடைய கல்லூரியில் நான் பாடமாக படித்தேன். ஆனால் அந்த Macbeth என்பவர் வெறும் கதையில் வரக்கூடிய, நாடகத்தில் வரக்கூடிய கதாபாத்திரம் அல்ல. நம் வாழ்க்கையில் எப்பவுமே நாம சில நேரங்களில் மேக்பத்தா நடக்கிறோம், ஹாம்லெட்டா நடக்கிறோம். ஒவ்வொரு முறை நடந்து கொள்ளும் போதும் இது மேக்பத்தினுடைய பார்வையாயிற்றே என்று நமக்கு தெரியுது. யார் Macbeth? அவனுக்கே ஒரு அரசாட்சி கிடைக்க போகிறது, அவனுக்கே அரசு சொந்தமாக போகிறது. அரசர் அதை சொல்வதற்காக அவன் வீட்டுக்கு வர்றார். மறுநாள் அல்லது அடுத்த நாள் அவன் ஒரு குறுநில மன்னனாயிடுவான்.
ஆனால் ஆத்திரப்பட்டு அந்த இரவு வந்து வீட்டில் தங்கிய விருந்தாளியாக வந்தவரை அவனே கொலை செய்கிறான். கொலை செய்ததோடு அந்த கொலையை மறைக்கிறான். மறைத்ததோடு அதிகாரத்தை கைப்பற்றி தானே அரசனாயிடுறான். எப்பெல்லாம் உங்களுக்கு தானாக கிடைக்க வேண்டிய தருணம் வருகிறதோ அதை அவசரப்பட்டு நீங்களாக கையில் எடுத்தால் அது குற்றமாகத்தான் நடக்கும். அந்த குற்றத்தை நீங்கள் தான் உருவாக்குகிறீர்கள், அது தானாக உங்களுக்கு வரும். ஆனால் நீங்க காத்திருக்கல. ஏன் Macbeth அப்படி நடந்துக்கிறான்? கிடைக்காம போயிடும் அப்படின்னு. பலருக்கும் இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடியது அவநம்பிக்கை என்னன்னா, எனக்கு அது கிடைக்காம போயிடும் சார், எனக்கு பதவி கிடைக்காம போயிடும் சார், எனக்கு வேலை கிடைக்காம போயிடும். அவசரப்பட்டு ஒரு அடி தவறாக முன்னெடுக்கிறான். அவன் கொலை செய்ததல்ல, விருந்தாளியாக வீட்டுக்கு வந்து உறங்கிக் கொண்டிருந்த ஒருவரை கொன்றதுதான் குற்றம். குற்றத்தில் மன்னிக்க முடியாத குற்றம் என்ன என்றால், உங்களை நம்பி உங்கள் வீட்டில் அவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறார், முழிச்சிட்டு இருக்கல. அப்படின்னா அவர் என்ன நினைக்கிறார்? இது என் வீடு, நான் மேக்பத்தினுடைய வீட்டில் அல்ல, என் வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கிறேன்னு நினைக்கிறார். மேக்பத்தினுடைய மனைவியினுடைய பெயர் லேடி Macbeth. அவளுக்கு ஒரு பெயர் கூட Shakespeare கொடுக்கல. அந்த லேடி Macbeth சொல்றா, இவரை இப்பயே நீ கொல்லலைன்னா நாளைக்கு நீ மன்னரா இல்லாம ஆயிடுவ, இல்லாம போனா திரும்பி உனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது, இன்னொரு முறை நம்ம வீட்டுக்கு வந்து அவர் உறங்க மாட்டார், கொன்று விடு அப்படின்னு சொல்றார். Macbeth சொல்றான், நீயே கொன்ற கொன்றேம்மா, என்னால கொல்ல முடியாதுமா, அவர் தான் என்னை உருவாக்கினார், படை தளபதியாக்கினார், போர் நடத்த செய்தார், வெற்றியை கொண்டாடுகிறார், எல்லாம் செய்திருக்காரேம்மா அப்படின்னு. அந்த பொண்ணு அதுக்கு ஒரு நல்ல பதில் சொல்றா. Shakespeare ஏன் உலகத்தினுடைய the greatest ரைட்டர்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அந்த பொண்ணு சொல்றா, அவர் உறங்கும் போது என் தந்தையை போல இருக்கிறார் அப்படின்னு சொல்றா. எனக்கு அதை படித்த போது தோணுச்சு, எப்ப நாம உறங்கும் போது நம்ம யாரை போல இருக்கிறோம்? ராமகிருஷ்ணன் உறங்கும் போது ராமகிருஷ்ணனை நினைவு எடுத்துக்கிறாரா? நீங்கள் உறங்குகிற குழந்தைகளை வேடிக்கை பார்க்க கூடாது என்று பெரியவர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா உறங்குகிற குழந்தை தெய்வத்தின் சாயலில் இருக்குமா, தெய்வத்தோடு உரையாடி கொண்டிருக்குமா. இப்ப கூட நீங்கள் உறங்குவது பாருங்க, உங்க பிள்ளை உறங்குறத பாருங்க, உங்களை போலே தான் உங்க பையனும் உறங்கிட்டு இருப்பான். அப்போ ஒருவர் உறங்குகிற போது அவளுடைய தந்தையினுடைய ஜாடையில் இருப்பதால் அவள் கொல்ல தயங்குகிறாள். மேக்பத்துக்கு அந்த தயக்கம் இல்லை, கொலை பண்ணிதான். யாருக்கும் தெரியாது, உலகம் தெரியாது. இந்த உலகில் பலரும் நம்புகிற ஒரு விஷயம் என்ன என்றால், ஒரு குற்றத்தை உலகத்திற்கு தெரியாமல் மறைத்து விட்டால் அது உலகின் கண்ணிலிருந்து முற்றிலும் மறைஞ்சிரும் நினைக்கிறாங்க. மறையவே மறையாது. உங்கள் மனசாட்சி அந்த குற்றத்தை என்றைக்கும் நினைவுபடுத்திட்டே இருக்கும். மேக்பத்தை உலகம் அல்ல, அவன் மனசாட்சி தான் சொல்லுகிறது, உன் கையில் படிந்த இரத்த கரையை எத்தனை கடலில் கழுவினாலும் போகாது. அப்ப Macbeth நமக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறான் என்றனா, ஐந்து நிமிடத்தில் ஒரு குற்றம் நடந்தேறிவிடும், ஆனால் ஆயுளெல்லாம் அதுக்கு நீ தண்டனை அனுபவிக்கணும். அனுபவிப்பதோடு எந்த பதவியை கிடைத்தால், அதிகாரத்தை கிடைத்தால் எல்லா மகிழ்ச்சியும் நீ அடையலாம் நினைச்சாயோ அந்த மகிழ்ச்சி கிடைக்கவே கிடைக்காது. அரசனாயிடுறான், எல்லா விருந்து நடக்கிறது, விருந்து மண்டபத்தில் உட்கார்ந்து இருக்கும் போது இவனுக்கு கையில ரத்த கரை கண்ணில் பட்டுட்டே இருக்கு. அப்போ கதையில வரக்கூடியவர் தான் Macbeth, நாடகத்தில் வரக்கூடியவர் தான் Macbeth. ஆனால் அவர் யாருக்கு நினைவுபடுத்துகிறார்? எல்லோருக்கும் ஒன்றை நினைவுபடுத்துகிறார். உங்களை நம்பி வந்தவரை ஒருபோதும் இப்படி வன்கொலை செய்யாதீர்கள், நம்பிக்கை துரோகம் செய்யாதீர்கள், அதிகாரத்தை பெறுவதற்காக குற்றம் புரியாதீர்கள்.
குற்றம் உலகம் அறியாமல் இருந்தாலும் உங்கள் கைகளில் இரத்த கரையை படிய வைக்கும் என்ற உண்மையை சொல்லிட்டே இருக்கு. அப்படின்னா ஷேக்ஸ்பியரனுடைய கதாபாத்திரம் ஒன்று வாழ்நாளெல்லாம் மனிதனை போக்கி அவனுக்கு அறிவுரை சொல்வதற்காக, வழிகாட்டுவதற்காக இருந்துகிட்டே இருக்கதான் நினைக்கிறேன். மலையாளத்தில் ஒரு எழுத்தாளர், புகழ்பெற்ற எழுத்தாளர், அவர் ஒரு பள்ளி ஆசிரியராக இருந்து எழுத்தாளரானவர். அவருடைய பெயர் காரூர் நீலகண்டன் பிள்ளை என்று ஒரு பெரிய எழுத்தாளர். நம்ம ஊர்ல ஒரு கி ராஜநாராயணன் என்று இருந்தது போல, சுந்தரராமசாமி இருந்தது போல அந்த ஊர்ல பெரிய புகழ்பெற்ற எழுத்தாளர். ஆனால் அவர் அதிகம் ஆசிரியர்களை பள்ளி கல்வியை பற்றியே எழுதினவர். அவர் ஒரு கதை எழுதியிருக்கிறார். ஐம்பது வருஷம் இல்ல அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கலாம். அப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் நடந்த, தனியார் பள்ளிக்கூடத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை கதையாக எழுதியிருக்கிறார். ஒரு தனியார் பள்ளிக்கூடம், அங்க நூத்தி எண்பது மாணவர்கள் படிக்கிறாங்க. கிராமத்தில் இருக்கிற சின்ன பள்ளிக்கூடம். அதுக்கு ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கிறார். இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய மாணவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, மதிய உணவு கிடையாது, காலை உணவு கிடையாது, அதெல்லாம் அரசு வழங்குகிற இப்போதைய திட்டங்கள். அந்த காலத்தில் வீட்டிலிருந்து தான் அவர்கள் சாப்பாடு கட்டி கொண்டு வரணும். எனக்கே நன்றாக நினைவு இருக்கிறது, எங்க பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய மாணவர்கள் எத்தனை விதமான தூக்காளி கொண்டு வருவாங்க, எத்தனை விதமான டிஃபன் பாக்ஸ் வச்சிருப்பாங்க. நல்ல டிஃபன் பாக்ஸ் கூட பலர்ட்டையும் இருக்காது. அதெல்லாம் வசதியான நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் வீட்டு பிள்ளைகள் தான் டிஃபன் பாக்ஸ் அழகாக கொண்டு வருவாங்க. இதுவும் இல்லாமல், தூக்குவாளியும் இல்லாமல் பொட்டலம் கட்டி சோற்றை கொண்டு வரக்கூடியவர்களையும் தெரியும். என்ன கொடுத்து விடுவதற்கு என்று வீட்டில் தெரியாமல் கிழங்கு கொடுத்து விட்ட பெண்கள் இருந்தார்கள். ஆனா இந்த கிராமத்துல வரக்கூடிய பையனுக்கு என்ன இருக்குன்னா, அவங்க அம்மா அவனுக்கு ஒரு சோற்றை பொதியாக கட்டி ஒரு சோற்று பொட்டலத்தை கொடுத்து அனுப்பிடுறாங்க. இதை கொண்டு போய் படி மகனேன்னு. அவன் கொண்டு வந்து வச்சுட்டு வகுப்புக்கு போயிடுறான். எல்லா மாணவர்களும் ஒரே இடத்துல சாப்பாடை வச்சுட்டு போயிடணும். மதிய நேரத்தில் எல்லோரும் வருவாங்க, அவங்கவுங்க சாப்பாடை எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த பையன் மதியம் வந்து பார்க்கறான், அவன் சோத்து பொட்டலத்தை காணும். அந்த பையனுக்கு சோற்று பொட்டலத்தை யார் திருடி இருப்பாங்க? அது சின்ன ஒரு ஏழையினுடைய ஒன்றும் இல்லாத வீட்டுல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சோத்து பொட்டலம். இதை யாரு திருடினாங்க? அவன் ஒவ்வொருத்தட்டையா கேட்கறான், சக மாணவர்கள்ட்ட கேட்கறான், யாரும் பார்க்கலப்பா, இங்கதான் வச்சேன், இந்த வரிசையில் தான் இருந்ததுங்கிறான். யாருக்கும் தெரியல. தலைமை ஆசிரியரிடம் போய் கண்ணீர் விட்டு சொல்றான், எங்க அம்மா இருந்த சோத்தெல்லாம் எனக்கு பொட்டலம் கட்டி கொடுத்தாங்க சார், அதை யாரோ திருடிட்டாங்க சார். என்னப்பா பண்ண போறேன்னு கேட்டா அவன் சொல்றான், எனக்கு யாரும் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, அதனால நான் என்ன பண்ணேன்னு தெரியல, நீங்க தான் சார் அதை கண்டுபிடிச்சு தரணுங்கிறாரு. கண்டுபிடிச்சு தரா சாப்பாடை எடுத்தவன் சாப்பிட்டுருப்பான்பா, யார் கூடயாவது சாப்பிடுங்கிறாரு. அந்த பையன் அழுதுகிட்டே நிக்கிறான். யார் திருடி இருப்பார்கள்? அவருக்கு இந்த குற்றம் அல்ல, அவருக்கு என்ன முதன்மையாக தலைமை ஆசிரியருக்கு தோன்றுகிறதுன்னா, பள்ளியில் சோற்றை திருடி சாப்பிடுகிற ஒருவர் இருக்கிறார் என்றால் எவ்வளவு அவலமாக இருக்கிறது. திருடி சோற்றை சாப்பிடுகிற வறுமையில் உள்ள இந்த பையன் யார்? நூத்தி எண்பது பேரில் யாரோ ஒருத்தன். அவன் பள்ளிக்கூடத்துல யாரோ ஒருத்தர் வச்சிருக்கக்கூடிய சாப்பாடை சாப்பிடுறதுக்கு திருடி சாப்பிட்றான்னா காலையில சாப்பிடாம வந்துட்டானா? எப்படி அவன் திருடி இருப்பான்? அவனை எப்படி விசாரிக்கிறது? ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு நீ சாப்பாடை திருடினியான்னு கேட்கணுமா? மாணவர்களை இப்படியெல்லாம் விசாரிப்பது முதல்ல நாகரீகமா? ஆனால் வேற வழி இல்லை, எல்லாரையும் கூப்பிடுறாரு. நான் எடுக்கல சார், நீ எடுக்கல சார்னா ஒரு பையன் சொல்றான், அவன் எடுத்துருப்பான் சார்னு. அவனை கேட்டா அவன் சொல்றான், நானே சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் சார், நான் ஏன் சார் எடுக்க போறேன்? இப்போ மாணவர்கள் எல்லாம் இதை திருடலைன்னு கண்டுபிடிச்சிட்டார். ஆனால் அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களை விசாரிக்கணும்.
அவருக்கு என்னன்னா, ஆசிரியர்களிடம் போய் இப்படி கேட்க முடியுமா நம்ம? சார் நீங்க யாராவது சாப்பாடு பொட்டலத்தை திருடிட்டீங்களான்னு கேட்கறா ஆசிரியர்கள் எவ்வளவு மன வருத்தப்படுவாங்க. சரி, கேட்கலன்னா ஆசிரியர்களா வந்து சொல்றாங்களா அப்படின்னா ஆசிரியர்கள் சொல்றாங்க, எங்களெல்லாம் கேட்கக்கூடாது சார் இப்படி. இவருக்கு பள்ளியில் நடந்த அந்த விஷயம் மாலை வரை மனதை உறுத்திட்டே இருக்கு. இவ்வளவு ஆண்டு கால வரலாற்றில் பள்ளியில் எத்தனையோ சிறு சிறு பொருட்கள் காணாம போயிருக்கு. பை காணாம போயிருக்கு, நோட்டு காணாம போயிருக்கு, புஸ்தகம் காணாம போயிருக்கு. ஆனால் சாப்பாடு காணாமல் போனது இதுதான் முதல் முறை. யாரை தண்டிப்பது? அந்த அழுத பையனுடைய முகம் அவர் நினைவுல இருக்கு. ஒரு மதிய உணவு இல்லாமல் அம்மா கொடுத்த உணவை யாரோ திருடிட்டாங்கன்னு அழுத அந்த பையனுக்கு நாம என்ன சமாதானம் சொல்வது? யாரும் இல்லை, யாரும் திருடலை. ஆனா அந்த இது எங்க போச்சு? பள்ளி முடிந்து எல்லாரும் வீட்டுக்கு போயிடுறாங்க, அவரும் வீட்டுக்கு போறாரு. அன்று இரவு அந்த பள்ளியினுடைய மேனேஜருக்கு ஒரு கடிதம் வருகிறது. அந்த கடிதத்தை எழுதியது யாருன்னா தலைமை ஆசிரியர். அவர் எழுதுகிறார், என்னுடைய இத்தனை ஆண்டு கால பள்ளியினுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. நான் உண்மையில் யாருக்கு வருத்தப்படுறதுன்னு தெரியல. பசங்களுக்கா, பசங்களை இப்படி வந்து சாப்பாடோட அனுப்புற தாய்மார்களுக்கா, குடும்பத்திற்கா, அல்லது திருடி உண்ணுகிற பையனுக்கா, யாருக்கு வருத்தப்படன்னு தெரியாது. ஆனால் எனக்கு இதை கையாள தெரியாத ஒரு தலைமை ஆசிரியராக இருக்கிறேன்னு குற்ற உணர்வோடு இருக்கேன். அந்த அழுத பையனுடைய முகம் என் நினைவுல வந்துட்டே இருக்கு, என்னை தொந்தரவு செய்கிறது. அதனால் நான் ஒரு உண்மையை ஒத்துக்கொள்கிறேன், நான் தான் அந்த உணவை திருடியவன். யார் சொல்றா? பள்ளிக்கூடத்துடைய தலைமை ஆசிரியர். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், ஒரு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஒழுக்கத்துக்கு அடையாளமாக இருக்க வேண்டியவர், வழிகாட்டுதலுக்கு அடையாளமாக இருக்க வேண்டியவர், ஒரு மாணவன் கொண்டு வந்த ஒரு சோத்து பொட்டலத்தை திருடி உண்ணுகிறேன் என்றால் நான் எந்த அளவு அவலத்திற்கு வாழ்ந்துருக்கேன்னு உங்களுக்கு தெரியக்கூடாதா? அன்றைக்கெல்லாம் தனியார் பள்ளியில் ஆசிரியர்களுக்கு ஊதியம் குறைவு, இன்றைக்கும் குறைவுதான் வைங்க. ஆனால் அந்த ஊதியம் அவர் சொல்லுகிறார், நீங்கள் தருகிற ஊதியத்தை கொண்டு என்னால் என் குடும்பத்தை நடத்த முடியல, ஒருவேளை சாப்பிட்டு விட்டு பள்ளிக்கு வந்தால் மயங்கி விழுந்துடுவேன்னுச்சு. இன்றைக்கும் அப்படித்தான் வந்தது. காலையில் சாப்பிடாம பள்ளிக்கு வந்துட்டேன், மயங்கி விழ போகிற நேரத்தில் பசங்க சாப்பாடு தானே என்று நான் ஒரு பையனுடைய சாப்பாடை எடுத்து சாப்பிட்டுட்டேன். நான் சாப்பிடுகிற நேரத்தில் என் மனதில் சாப்பாடு தெரிந்தது, நான் மயங்கி விழக்கூடாதுன்னு தெரிந்ததே தவிர கண்ணீர் விடுகிற சிறுவனுடைய முகம் தெரியவே இல்லை. ஆனால் நான் எடுத்து சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டதோட யார் கேட்க போறாங்கன்னு நினைச்சேன், பசங்க தானே அவங்களுக்குள்ள சாப்பிட்டுருவாங்கன்னு. ஆனால் அந்த பையன் அந்த குற்றத்தை எனக்கு நினைவுபடுத்தினான். இனி நான் ஆசிரியராக இருக்க தகுதியற்றவன், ஆகவே என்னை பதவியிலிருந்து நீக்கி விடுங்கள் அப்படின்னு அவர் கையெழுத்து போட்டிருக்கார். இது மலையாள பத்திரிகையில் வெளியாகி புத்தகமாக வெளியாகி கேரளா முழுவதுமே பேசப்பட்டு பேசப்பட்டதோடு ஆசிரியர்களுக்கு உரிய ஊதியம் வழங்கப்படுகிறதா? ஆசிரியர்கள் மூன்று வேளையும் உணவு அருந்திவிட்டு தான் வருகிறார்களா?
மாணவர்களுக்கு முறையான காலை உணவு, மதிய உணவு தரப்படுகிறதா? கிடைக்காத மாணவனுக்கு அந்த உணவு கிடைப்பதற்கு என்ன வசதி பண்ணி இருக்கிறோம் என்ற பொது விவாதம் ஒரு சமூகத்தில் உருவாகிறது. இந்த தலைமுறையில் அல்ல. இன்று நாம் பெருமையோடு சொல்லிக்கொள்ளலாம், அரசு காலை உணவு வழங்குகிறது, மதிய உணவு வழங்குகிறது, மாணவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் அறிவு ஆரோக்கியத்திலும் இணையாக கவனம் செலுத்துகிறது. ஆனால் ஐம்பது அறுபது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இப்படிதான் நடந்தது என்றால், இப்படி ஒரு கதையை படித்தால், கதையில் வரக்கூடிய ஒரு தலைமை ஆசிரியரை படித்தால், அவர் எழுதிய கடிதத்தை படித்தால் நமக்கு ஒரு விஷயம் தெரிகிறது. என்ன என்றால், இதையெல்லாம் நிஜமா நடந்திருக்குமா, வெறும் கற்பனை தானா? யாரோ ஒருவர் சும்மா பொழுது போகாம இப்படி ஒரு ஆசிரியரை பற்றி கற்பனை பண்ணி எழுதிட்டாரா? ஒரு சமூகம் ஏன் இப்படி நடந்திருக்கலாம் என்று நம்புகிறது? அப்படின்னா, கதையில் ஒன்று எழுதப்பட்டு விட்டால் அதன் பின்னால் சொல்லப்படாத உண்மை இருக்கிறது என்று மக்களுக்கு தெரிகிறது. மக்கள் அந்த உண்மையை நம்புகிறார்கள். நம்புகிறதோடு இந்த கதையை படிச்சுட்டு, சார் அந்த தலைமை ஆசிரியர் யாருன்னு சொல்லுங்க சார், அவர் மேல ஒரு விசாரணை கமிஷன் போடுவோம்லாம் சொல்லல. மாறாக அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இந்த அவலம் இந்த கதையோடு முடியட்டும், இனி இந்த அவலம் பள்ளிகளுக்கு தொடரக்கூடாது, இனி இந்த அவலம் ஆசிரியருக்கு தொடரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எப்பவோ இந்த கதையை நான் படித்தேன். ஆனால் இந்த கதை என் மனதில் இன்றைக்கும் ஒரு உண்மையை சொல்லிட்டு இருக்கு. என்னன்னா, அந்த சோற்று பொட்டலம் கொண்டு வந்த பையன் தான் உணவு திருடப்பட்ட நேரத்தில் மதியம் ஆசிரியர் முன்னாடி கை காட்டி நிற்கிறான் இல்லையா, அது மறக்கவே மறக்காத முகம். அந்த பையனில் ஒருவராக நீங்கள் இருந்திருக்கலாம், நான் இருந்திருக்கலாம், நாளை இன்னொருவர் நிற்கலாம். தன்னுடைய ஒரு சின்ன விஷயத்தை பள்ளியில் ஒரு பையன் திருட்டு கொடுக்கும் போது அவன் அடைகிற அதிர்ச்சியும் வேறு, அவன் படுகிற கஷ்டங்களும் வேறு. உலகம் பெரிய துயரத்தை பற்றி கவலைப்படுகிறது, பெரிய பிரச்சனைகளை பற்றி கவலைப்படுகிறது. ஆனால் சின்னஞ்சிறு சிறுவனுடைய கண்ணீருக்கு பெரிய இடம் இல்லை.